அன்பர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை காளிப்பட்டி ஸ்ரீ கந்தசாமி திருக்கோயிலுக்கு போகிறோம். இத்திருக்கோவில் திருச்செங்கோட்டிலிருந்து சேலம் செல்லும் சாலையில் 22 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காளிப்பட்டியில் உள்ளது. முற்காலத்தில் இந்த பகுதியில் வசித்த முருக பக்தர் ஒருவர் ஆண்டுதோறும் தைப்பூசத்தை ஒட்டி கடும் விரதம் இருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு காவடி எடுத்து சென்று வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் இவரது கனவில் தோன்றிய முருகப்பெருமான், இனி நீ பழனிக்கு என்னை தேடி வர வேண்டாம், எனக்கு இங்கேயே கோவில் எழுப்பிடு என கூறி மறைந்தார். அதன்படி கட்டப்பட்டதுதான் இந்த கோவில். இந்த பகுதியில் எவரேனும் பாம்பு கடித்து மயங்கிவிட்டால் உடனே இந்த கோவிலின் உள் மண்டபத்திற்கு அழைத்து வந்து கிடத்தி பூஜகர் முருகப்பெருமானின் அபிஷேக தீர்த்தத்தையும் விபூதியும் கொடுத்தவுடன் சிறிது நேரத்தில் விஷம் இறங்கிவிடும். 18ஆம் நூற்றாண்டில் இந்த கோவில் கட்டப்பெற்றது. கட்டேரி லக்ஷ்மண சாமி கவுண்டரால் இந்த கோவில் கட்டப்பெற்றது. இந்த கோவில் திருநீறு அருமருந்து என அழைக்கப்படுகிறது. வெல்லம் காய்ச்ச பயன்படுத்தப்படும் கரும்பு சக்கையால் தயாரிக்கப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் நிலத்தில் கரும்பு பயிரிட்டதும் நடப்பாண்டு பிரசாத திருநீறு நாங்கள் கொண்டு வந்து தருகிறோம் என கூறி ஓராண்டிற்கு முன்பே வாக்களிப்பர். அதன்படி விரதமிருந்து கரும்பு சக்கைகளை எரித்து கிடைக்கும் சாம்பலை சுத்தப்படுத்தி கோவிலில் கொடுப்பர். அதனை மூலவராகிய கந்தசாமி பெருமாள் முன்வைத்து பூஜை செய்து வேறு எதையும் கலக்காமல் பக்தர்களுக்கு வழங்குவார்கள். இந்த திருநீறு பவுடர் போன்று இல்லாமல் கரித்தூள் போல இருக்கும். மகிமையில் மிகவும் உயர்ந்த திருநீறு. இந்த திருநீரை சாப்பிட்டால் தீராத நோய்கள் தீர்ந்து விடுவதாக கூறுகிறார்கள். கந்தசாமியை வழிபட்டு அருள் நலம் பெறுகிறார்கள். ஏவல், பில்லி, சூனியம் போன்ற செய்வினை உடையோர் இந்த கோவில் இடும்பன் சன்னதியில் தயாரித்து கொடுக்கும் விசேஷ மையினால் விடுபட்டு விடுவதாக பக்தர்கள் கூறுகிறார்கள். இந்த கோவிலில் மூலவராக கந்தசாமி என்னும் பெயரில் முருகப்பெருமான் உள்ளார். ராஜகணபதி, இடும்பன், சனீஸ்வரர், வேலாயுத சுவாமி போன்ற சன்னதிகளும் இங்கு உள்ளன. 5 நிலை கொண்ட ராஜகோபுரம். காரணாங்க முறைப்படி தினமும் 2 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. தை மாத பெருந்திருவிழா, ஐப்பசி மாத ஸ்கந்த சஷ்டி விழா, தைப்பூச தேரோட்டம், பொங்கல் முதலியவை இங்கு விழா நாட்கள். உருளு தண்டம், காவடியாட்டம், பால்குடம் போன்ற நேர்த்திக்கடன்கள் இங்கு செய்யப்படுகின்றன. வைகாசி விசாக நாளில் பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமணப்பேறு மகப்பேறு கெட்டிடும். தைப்பூச விழாவின் போது கோவில் வளாகத்தில் கால்நடை சந்தை நடைபெறும். நோய்களை குணமாக்கி நலம் பல அருளும் காளிப்பட்டி ஸ்ரீ கந்தசாமியை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.